ஏனோக்கு தோன்றி ஏறக்குறைய 3000 வருஷம் தாண்டி தான் இயேசு கிறிஸ்து வருகிறார். இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்டு பல வருடங்கள் தாண்டி தான் இந்த நியாய தீர்ப்பெல்லாம் நடக்க போகிறது. ஆனால் இத்தனை வருடங்களுக்கு முன்னாடியே முதல் 1000 வருட முடிவிலே இயேசு கிறிஸ்து செய்ய போகிற ஒரு காரியத்தை ஏனோக்கின் மூலமாய் தேவன் வெளிப்படுத்தி இருக்கின்றார். அப்போ ஏனோக்கு எதை குறித்து அங்கு பேசி இருந்திருப்பார்? மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள் என்று பிரசங்கம் செய்திருப்பார். ஒருவரும் அதை கேட்கவில்லை. அப்பொழுதுதான் உங்களுக்கெல்லாம் முடிவு உண்டாக்கும்படியாய் ஒருவர் வரப்போகிறார் என்று அறிவித்திருக்க வேண்டும். ஏனோக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு ஏறக்குறைய 2000 வருடங்கள் தாண்டி எளியா எடுத்துக்கொள்ளப்படுகிறார். இந்த எளியா எடுத்துக்கொள்ளப்படுகிறதை குறித்து 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது தெரிகிறது. கர்த்தர் எலியாவை சுழல் காற்றிலே எடுத்துக்கொள்ளுகிறார். இந்த எலியாவை தேவன் எடுத்துக்கொள்ளும் பொழுது எலிசாவும் கூடவே இருக்கிறார். வேறு நிறைய பேரும் எலியாவினுடைய எடுத்துக்கொள்ளப்படுதலை பார்த்திருக்கின்றார்கள், கண்டார்கள் என்று நாம் அறிகின்றோம். அங்கே அப்படி குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த எலியாவை குறித்து புதிய ஏற்பாட்டில் ஏறக்குறைய 27 தடவைகள் கூறப்பட்டுள்ளது. அவற்றில் 25 தடவைகள் சுவிசேஷங்களிலே காணப்படுகிறது. எளியா எடுத்துக்கொள்ளப்பட்டு ஏறக்குறைய 1000 வருடங்கள் தாண்டி, 1000 வருஷம் ஆகல, ஆனா 1000 வருடங்கள் என்ற அந்த தோராயமாக 1000 வருடங்கள் தாண்டி இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுகிறார் என்று நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 9-11 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது இதை நாம் அறிய முடிகின்றது. இயேசு கிறிஸ்து பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நிகழ்வு ஏறக்குறைய எலியாவின் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கு சமமாக இருக்கிறது. எளியா தன் சீஷர்கள் பார்த்துக் கொண்டிருக்கையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது போல இயேசுவும் தம் சீஷர்கள் பார்த்துக் கொண்டிருக்கையில் எடுத்துக்கொள்ளப்பட்டார். எலியாவின் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கும் ஏனோக்கின் எடுத்துக்கொள்ளப்படுதலுக்கும் இடைப்பட்ட காலம் ஏறக்குறைய 2000 வருடங்களாகும். இப்ப இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்பட்டு 2000 வருடங்கள் ஆக போகிறது. இந்த 2000 வருடங்கள் முடிவில் ஏனோக்கின் எடுத்துக்கொள்ளப்படுதலாகிய சபை எடுத்துக்கொள்ளப்படுதல் நிகழ வேண்டும். அதுதான் அதனுடைய ஒழுங்கு. தேவன் வைத்திருக்கிற ஆலோசனையினுடைய ஒழுங்கு, பைபிளினுடைய மறைபொருள் அதுதான். ரகசிய எடுத்துக்கொள்ளப்படுதல் ஏனோக்கை பிரதிபலிக்கின்றது. சபை எடுத்துக்கொள்ளப்படுதலோடு தேவனுடைய 6000 வருடம் கணக்கு முடிகிறது. மறுபடியும் தேவனாட்சி துவங்கிவிடும். தேவனே இந்த மனுக்குலத்தை ஆளுகிற ஆட்சி துவங்கிவிடும். அது ஏதேனை பிரதிபலிக்கும். தேவன் தமது குமாரனை கொண்டு முழு உலகத்தையும் ஆளுகை செய்து தம் திட்டத்தை முடித்து வைப்பார். 1000 வருடம் முடிந்த பின்பு இயேசுவோடு இருந்த இஸ்ராயேலரும் பரிசுத்தவான்களும் எடுத்துக்கொள்ளப்பட்டு முடிவில் புதிய உலகிற்கு சபையோடு சேர்ந்து கடந்து செல்லும். இந்த உலகம் முழுவதும் முடிந்து போகும். கர்த்தர் வருகிறார். மாரநாதா, கர்த்தராகிய இயேசுவே சீக்கிரம் வாரும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.